வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வாமா, வாடா,
வாங்கம்மா, உள்ளே வாங்க, உட்காருங்க.
உட்கார்றா. டேய், வீடு ரொம்ப நல்லா இருக்குல்ல?
எது இந்த வீடா?
ஏய் சும்மா இருடா.
என்ன மாப்பிள்ளை என்ன குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காரு?
ஒன்றும் இல்லை, வீடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறான்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாம்.
ம்.
டேய், இப்படி தாண்டா ஓலா ஒன்றும் கண்டுக்காத.
ஆ, ஓகே ஓகே.
யோ, இங்கேயும் வந்து டபுள் மீனிங் பேசியிருந்த ஒரே ஏத்து, சும்மா இரு.
நான் எதுவும் சொல்லம்மா.
ம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? சும்மா இருங்க ரெண்டு பேரும்.
என்ன ஃபேமிலி மொத்தமும் குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள்.
பொண்ணை பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக, அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க. இருங்க, பொண்ணை கூப்பிட்றேன். ஷர்னிதா வாமா.
ஆ,
டேய், பொண்ணு எப்படிரா?
என்னடா பொண்ணை பிடிச்சிருக்கா?
எல்லாம் ஓகே. ஹைட்டு தான்.
டேய், உன் வசரத்துக்கே ஒட்டக்கதை தான் கட்டி வைக்கணும்.
ஆ,
பேசாம கட்டிக்கோ, ஏதாவது பேசிட்டே இருக்காத.
இல்லை இல்லை இல்லை, ஓகே தான் ஓகே தான் ஓகே தான்.
என்ன மாப்பிள்ளைக்கு ஒரு வேளை பொண்ணை பிடிக்கலையோ?
ஆ, அப்படி
இல்லை இல்லை இல்லை, பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
மாப்பிள்ளை, அவளுக்கு நான் என்ன பண்ணாலும் பிடிக்கும் மாப்பிள்ளை.
கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வேலைக்கு போகிறது, போனால் போங்க, உங்கள் இஷ்டம்தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா வேலைக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டாரு. வீட்லயே இருந்து வீட்டு வேலை பார்க்க சொல்லிட்டாரு.
ஓ,
ம்.
ஓகே. அப்புறம் உங்கள் பர்சனல் இன்ட்ரெஸ்ட், பேஷன் அப்படியே தான் இருந்தாலும் I'm okay with it. நீங்கள் பண்ணலாம்.
மாப்பிள்ளை, அவள் எந்த தொல்லையும் பண்ண மாட்டா, வீட்டிலேயே தான் இருப்பா. போதுமா?
போகலாமா?
என்னடாச்சு இந்த பொண்ணுக்கு என்னடா குறைச்சல?
இவளை கட்டிக்கிட்டா இவட்ட பேசுகிறத விட இவங்க அப்பான்ட்ட பேசுறது தான் அதிகமாக இருக்கும். நான் கிளம்புறேன்.
டேய்,
மாப்பிள்ளை மாப்பிள்ளை எங்கே போகிறீங்க?
அவனுக்கு ஏதோ அவசர வேலையா? ஆ, இருங்க இருங்க, நான் ஒரு வார்த்தை கேட்டு வரேன்.
அம்மா நீங்கள்?
எனக்கும் ஒரு அவசர வேலை, இந்த வந்துடுறேன்.
சார் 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 இருங்க சார்.
ம். ம்.
பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கா, இதோ வந்துடுவா.
ஆ, என்ன சத்தம்?
என்ன சத்தம்?
அது ஒன்றும் இல்லை, ஏதாவது பொருள் கீழே விழுந்திருக்கும், இதோ வந்துடுவா.
ஆஹா, சரி சரி. ம். ஆ ஆ அவ்வா,
டேய் என்னடா இது?
எப்படி இருக்கா? பாப்பா இருப்பா.
அம்மா இல்லாத பொண்ணு, அதான் கொஞ்சம்.
அம்மா இல்லாத பொண்ணு அதான் கம்மியா ட்ரெஸ் பண்றாளா? டேய் என்னடா?
மா சும்மா இருமா.
Hey dad, what's up? யார் இவங்கெல்லாம்?
அதான் சொன்னனேம்மா, உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னுட்டு. அவங்க தான் இவங்க.
Oh, those people. Hi.
Hi
ஆ, என்னது dosa
Hi uncle.
Hi.
பீப்புளா?
Hi aunty.
ஆ ம்.
டேய் என்னடா ஹாய் ஹூயின்னு சொல்றா?
பா, ட்ரெண்டாக இருக்காப்பா, அதெல்லாம் உனக்கு புரியாது.
ஐயோ. ஆ ஹம். ஏம்மா, நீ எப்பவுமே இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவியா?
ம், இதுக்கு என்ன குறைச்சல்?
ஆ, ட்ரெஸ் தான் குறைச்சல்.
வசதியாக போச்சு. இல்லை இல்லை, சும்மா ஜோக் பண்ணுறேன்.
ஆ, ஏம்மா நான் ஜோக்கெல்லாம் பண்ணல, நான் சீரியஸாக தான் பேசுறேன்.
ம்
இப்படிலாம் வீட்டில் ட்ரெஸ் பண்ணா வரவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
யார் வருவாங்க?
அதான் வீட்டுக்குள்ள வருவாங்கல்ல.
ஏன் வருவாங்க?
டேய் என்னடா ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறா.
ம் வீட்டில் மட்டும்தாம்மா அப்படி போடுவா.
டேய் இந்த பொண்ணு தான் வேணுமா?
ஹம், அவ்வளோ ஆளும்.
ம்
ச்சே. ம்.
Okay, you keep discussing. I have a job. I'll be back in a minute.
ah
Bye.
Ah ஆ ஆ
ஆ. டேய் என்னடா இப்படியே வெளியே போறா?
டேய் இந்த பொண்ணு நமக்கு வேணாம்டா, கிளம்பிடலாம்.
ம், வா வா வாடா.
ஓ போ போலாம் போலாம்.
இந்த பொண்ணே ஓகேம்மா.
ஆ, நல்ல வீடு.
என்ன இலவுப்பா இது? இந்த கருமத்தை எப்படி தான் கட்டுறாங்களோ.
அம்மா அம்மா இருமா,
ஏங்க என்ன பொண்ணுக்கு புடவை கூட கட்ட தெரியல?
கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கம்மா. இங்கே பாருமா, இவர் தான் மாப்பிள்ளையோட அப்பா, இவங்க மாப்பிள்ளையோட அம்மா, இவர் தான் மாப்பிள்ளை.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுமா.
வணக்கம்.
ஓ
வாமா உட்காரு.
இல்லைப்பா, இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குப்பா.
முதல்ல நீ உட்காரு, வா உட்காரு உட்காரு உட்காரு.
இருங்க இருங்க இருங்க.
அப்புறம் சார், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? பொண்ணுக்கிட்ட அந்த விஷயம் மட்டும் கேட்டுறாதீங்க.
ஆ, பொண்ணுக்கு பாட தெரியுமா?
அட என்ன சார், இதைத்தானே கேட்க வேண்டாம்னு சொன்னேன், இப்படி பண்.
அடிய கொல்லுதே அழுகோ அல்லுதே உலகம்
செம்மையா பாடுறால.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சுருங்குதே.
பொண்ணுக்கு ஆட தெரியுமா?
அப்படிங்க.
ஐயோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ, என்ன ஒரு மூமெண்ட்டு. எம்மா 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 எம்மம்மா.
டேய் சும்மாரடி, அவனை போய் கூட்டிட்டு வாடி.
ஆ, ம், ம், ஆ. ஏங்க போய் அவனை கூட்டு வா போ.
இவ ஒருத்தி.
போங்க.
டேய் வாடா, அட்டம் வாடாண்ணா.
ஐயோ.